Hi students, welcome to Chennai IAS Academy. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஆன்சர் கீ வந்திருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே மும்முரமாக வந்து தேடிட்டு இருந்திருப்பீங்க. சோர்ஸ் என்ன, என்ன சோர்ஸ், எந்த கொஸ்டின் கிளைம் பண்ணலாம். ஓகேவா? நம்ம சொல்கிற மாதிரி TNPSC எல்லா வேலைகளையும் நைட்டில் தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி நேற்றும் ஆன்சர் கீ ஓகேவா 10 மணிக்கு வந்திருக்குது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி 10 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து அவங்களுடைய நைட் 10 மணிக்கு. ஓகேங்களா? எல்லாமே வந்து மார்னிங் வரும் எதிர்பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக ஃப்ரைடே வரும் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் ஃப்ரைடே வரல. Saturday Sunday as usual working டேவாக இருந்தாலும் அவங்க எந்த வேலையும் செய்யப்படுறது. மண்டே வரும் நினைச்சிருந்தோம். அதே மாதிரி நேற்று வந்தது. ஆனால் மார்னிங் வராமல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நைட் வந்திருக்குது. 10 மணிக்கு ஆன்சர் கீ வந்திருக்குது. ஆன்சர் கீ செக் பண்ணோன்னே எல்லாருடைய நிலைமை இதே மாதிரி தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம் ஹாலில் ஆஹா ரொம்ப ஈஸி கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸி, நம்ம எல்லா கொஸ்டின் கரெக்டாக போட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஏன்னா ஒரு 100க்கு மேலே கொஸ்டின் கரெக்டாக போட்டால் நம்ம நிறைய கொஸ்டின் கரெக்டாக போட்ட மாதிரி இருக்கும். அதான் இனி எக்ஸாம் ஹாலுக்குள்ள 180 பிளஸ் ஆஹா அப்படி இப்படின்னு தோணும். ஓகேங்களா? நிறைய பேர் நம்ம கேட்கும் போது சார் 170 பிளஸ் வருது, 160 பிளஸ் வருது சொன்னாங்க. அதுக்கப்புறம் கீ வெளியிட்டதுக்கப்புறம் அது இது சொன்னதுக்கப்புறம் கம்மி பண்ணாங்க. அதுதாங்க அகாடமி, நிறைய அகாடமி, நம்ம அகாடமி, எல்லா அகாடமியோட ஆன்சர் கீ செக் பண்ணதுக்கப்புறம் 165 பிளஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் டென்டேட்டிவ் கீ இன்னைக்கு வந்த கீ பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 155 பிளஸ் தான் அந்த அளவுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் கீ வந்ததுக்கப்புறம் ரொம்பவும் கம்மியாயிருக்கும். ஃபைனல் கீ ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் போன தடவை 2019 Group 4க்கு கிளைம் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலுக்கு எப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் பிடிஎஃப்பும் காமிக்கிறேன். கடைசி வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபைனலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியாயிரும். அதே மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கட் ஆஃபும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் எங்க சொல்லுவாங்க இந்த மீம்ஸ்ல. அதாவது நம்ம பசங்க வந்து எந்த அளவுக்கு படிக்கிறாங்களோ, படிப்பதில் எந்த அளவுக்கு வந்து திறமை காட்டுறாங்களோ, அதே மாதிரி மீம்ஸ்ல ஏகப்பட்ட கிரியேட்டிவிட்டியை காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. இதுதான் அந்த கிரியேட்டிவிட்டி. ஓகேங்களா? ஆன்சர் கீ போலாமா? நான் கடைசியா இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்தெந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கொஸ்டின் தனியாக நான் கேப்சர் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த கீழே டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? 2022 Group 4 உடைய OFFICIAL ANSWER KEY நேற்று நைட் வெளியே வந்துடுச்சு. ஓகேங்களா? 200 கொஸ்டின்ஸ் கூறிய ஆன்சர் கீ, தமிழ் 100 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் தமிழ்ல எந்த ரொம்ப பெரிய அளவுக்கு முரண்பாடுகள் எதுவுமே இல்லை. நார்மலா ஈஸியாக தான் இருந்தது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஈஸியாக தான் இருந்தது. எதுவுமே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரியே இல்லை. ஓகேங்களா? வரதன் உழவர் பாட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம். ஓகேங்களா? நிறைய இது டவுட் இருந்தா பார்த்துக்கோங்க, நிறைய இது. ஓகேங்களா? அந்த திருநாவுக்கரசர் அந்த கொஸ்டின் மட்டும் நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? அது மட்டும் யார் சொன்னது அந்த கொஸ்டின் பார்த்துக்கணும். மேற்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்ணகி கட்டுரை எழுதாமல் இறால் அப்படி சொன்னது பொருள்மரா எதிர்மறை வாக்கியம் தான். ஓகேங்களா? இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் தான். பாருங்க, இதெல்லாம் பாருங்க. அந்த விஷ்ணு சித்தர், அதாவது பெரியாளவருடைய இன்னொரு பெயர் விஷ்ணு சித்தன் தான். ஓகேங்களா? அதுவும் கரெக்ட் தான். அனைத்துமே சரி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம். அப்புறம் பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது இதுதான் ரொம்ப வந்து எல்லாருக்கும் டவுட்டா இருந்தக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ் தான் இந்த கொஸ்டின் தான். தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலை ராவணன் சிவபக்தனானதையும், 9ஆம் பாடலை பிரம்மனும் திருமாலை பற்றியும், 10ஆம் பாடலை வந்து தம்மை பற்றியும் புரசமை பொழியை தாக்கியும், 11ஆம் பாடல்கள் தம்மை பற்றியும் தம்மையுடைய பெருமையை பற்றி சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருஞான சம்பந்தர். நம்மளுடைய கீயும் பார்த்தீங்கன்னா அதுதான் கொடுத்திருந்தோம். நம்மளுடைய கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப முரண்பாடுகள் இல்லை. ஓகேங்களா? நம்ம வந்து மற்ற அகாடமி சொன்னதோட ஒரு சில கீ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம். அந்த 5 இயர் பிளான் நான் சொல்றேன் எல்லாமே இப்போ சொல்றேன். ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது, அதுவும் நம்ம வந்து கிளைம் பண்ணலாம் சோர்ஸ் வச்சு. ஓகேங்களா? அப்புறம் வந்து நிறைமொழி மாந்தர்னால சித்தர்கள் தான். ஓகே, தமிழ் எந்த அளவுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ் இல்லை. அடுத்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் 153வது கொஸ்டின்ஸ். எஸ், இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியிருந்தோம், டி தான் ஆன்சர். அதே மாதிரி வந்திருக்கு. 153வது கொஸ்டின்ஸ் என்ன சார் ஆன்சர் அப்படின்னா, ஆக்சுவலா 2021 ஜனாபித் அவார்டு பார்த்தீங்கன்னா தாமோதர் மௌசூ தான். ஆனா வெப்சைட்ல போயிட்டு நிறைய பேர் செக் பண்ணி அது இது 2022 தான் வந்து தாமோதர் மௌசூ, 2021 பாத்தீங்கன்னா நீல்மணி புக்கன் அப்படிங்கிறவர் தான் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய, அதாவது அசாம் சேர்ந்த நபர் தான் இந்த புக்கன் பாத்தீங்கன்னா புக்கன். அவர் வந்து சீஃப் மினிஸ்டருடைய பாராட்டு வாங்கினது, அவருடைய ட்விட்டர் போஸ்ட் எல்லாமே வந்து காமிச்சிருக்காங்க சோர்ஸா. நம்ம பார்ப்போம். ஓகேவா, இது என்ன கிளைம் பண்ணலாம் பாத்துக்கலாம். ஓகேங்களா? மேற்படி வேற மிகப்பெரிய அளவுக்கு ஒண்ணு இல்லை. சயின்ஸ் கொஸ்டின், நம்ம சயின்ஸ் கொஸ்டின்ல வந்து சொல்லியிருந்தோம் இந்த கொஸ்டின்ஸ். ஓகேவா, இது வந்து டவுட்டடா இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து நம்ம டி சொல்லியிருந்தோம், ஆனால் ஆன்சர் வந்து சி தான். ஓகேங்களா, ஒரு சில கொஸ்டின்ஸ் மாறுபாடு இருந்தது. ஓகேங்களா, அப்புறம் வந்து பிசிக்ஸ் கொஸ்டின் ஒன்று சொல்லியிருந்தோம்ல, இதெல்லாம் நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம். F is equal to delta P into T தான். அப்புறம் மேக்ஸ் கொஸ்டின்ல ஏகப்பட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாறுபாடு வந்தது. நம்மளுடைய அந்த இந்த ட்ரையாங்கிள் கவுண்டிங், ஓகேங்களா, ட்ரையாங்கிள் கவுண்டிங் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 14 தான் சார் வரும், 14 தான் வரும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. 14 கிடையாது, 16 தான். சாரி 15, 14 கிடையாது, 15 தான் ஆன்சர். ஓகேங்களா, how many triangle கேட்குறாங்க, 15 ட்ரையாங்கிள் இருக்குது. நிறைய பேர் 14 14 சொன்னாங்க. இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதியெல்லாம் ஒரு டவுட் பெரிய அளவுக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் எதுவுமே இல்லை. இதுக்கு 19 ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் நிறைய பேர் டிஃபிகல்ட் ஃபேஸ் பண்ணி நம்ம 24 சொன்னா ஆன்சர் வந்து 19 அதான் கொடுத்துருக்காங்க. இது ஆஸ் நம்ம சொன்ன மாதிரி தான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு HCF power n-1 அந்த ஃபார்முலா போட்டு ஆன்சர். நெக்ஸ்ட் மேற்படி எஸ் 100லிருந்து 10 கழித்தல். அதாவது இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கு வந்து டவுட்டா 10 1 10 1 கேட்டாங்க. ஆஸ் சைக்காலஜி கொஸ்டின் நம்மளும் 10 நம்மளும் வந்து 1 சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆன்சர் வந்து 1. மேற்படி எந்த அளவுக்கு மேக்ஸ்ல பெரிய பெரிய மாற்றம் இல்லை. ரெண்டே ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன்ஸா இருந்தது. அந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து மேல என்னென்ன கொஸ்டின்ஸ், இந்த கிளை யாருதான் பாருங்க, நர்மதாவுடைய கிளை யாரு பார்த்தீங்கன்னா ஹிரான் தான். ஓகேங்களா, அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஓகே, இந்த கொஸ்டின் டவுட் இருக்கு, நான் காமிக்கிறேன், இமேஜஸ் தான் தனித்தனியாக காமிக்கிறேன். ஓகேங்களா, இப்போ நம்ம அந்த ஆன்சருக்கு சேலஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பீடிஎஃப் தனியாக காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பேர் இன்னமும் டவுட் டவுட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள், அதுதான் ஆன்சர் ஆக்சுவலா. ஓகே, நிறைய பேர் இன்னமும் அந்த நெடுந்தொகை நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நெடுந்தொகை கிடையாது. ஓகேவா, அதை இப்படி விட்டுருங்க. ஓகே, நிறைய சோர்ஸ் எடுத்து காமிச்சு என்ன சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா, நெடு அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு, என்ன வார்த்தை, நெடு அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அதுவும் ஒரு அடைமொழி அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது, இது புக் சோர்ஸே. ஓகே, அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல் எது கேட்டால் திருக்குறள் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. நெக்ஸ்ட் அடுத்து இதுதான் நம்ம சொன்னது 2021வது இயர்ல வந்து தாமோதர் மௌசு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. ஆனா வெப்சைட்ல செக் பண்ணது நிறைய சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நீல்மணி புக்கன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே கோவிட் டைம்ல கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அது ஒண்ணு பார்த்து வச்சுக்கணும். அதனால ஆன்சர் என்ன வருதுன்னு பார்க்கலாம். கிளைம் பண்ணதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, எல்லாருமே எதிர்பார்க்க அன்எக்ஸ்பெக்டட் ஒன்று சொல்லுவோம்ல, ஐயோ என்ன சார் இப்படிதான் வருமா அப்படின்னா அந்த மாதிரி தான் இருந்தது இந்த கொஸ்டின். அதாவது கொஸ்டினே வாசிங்க, பல்வேறு சமுதாயங்களுக்கு இடையேயான சமூக கல்வி மற்றும் உளவியல் நல்வாழ்வு தொடர்பான சிந்தனை டேஸ் எனப்படும் அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாருமே நினைச்சது சமுதாய நல்லிணக்கணம் அதுதான் வரும் நினைச்சிருந்தோம், கம்யூனல் ஹார்மோனி தான் நினைச்சிருந்தோம். ஆனா அவங்க கொடுத்த ஆன்சர் என்னவா இருந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஒருங்கிணைப்பு, நேஷனல் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது நம்ம என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓகே, ப்ராப்பரான சோர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னமும் நிறைய பேர் வந்து தப்பு தப்பா வந்து கிளைம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இயர் 5 இயர் பிளான் தான் அகதிகளை பத்தி பேசியிருப்பாங்க. நிறைய அகாடமிஸ் தப்பா கொடுத்துருந்தாங்க, நம்ம கரெக்டா கொடுத்துருந்தோம். ஓகே, ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் தான் அகதிகளுடைய மறுவாழ்வை பத்தி பேசினாங்க, ஃபுட் ஷார்டேஜ் பத்தி பேசுறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நிறைய என்சிஆர்டி சோர்ஸ்லையும் நிறைய யூபிஎஸ்சி சோர்ஸ்லையும் இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? பாத்தீங்கன்னா இதுக்கு ஃபர்ஸ்ட் இதுதான் 3 தான், ஏக்கு 3 1 தான் இருக்குது, ஆன்சர் சி தான், இதுல மாற்று கருத்து கிடையாது. அடுத்து ஓகே, இந்த கொஸ்டின்ஸும் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் தான். ஓகே, இதுவும் நம்ம பாத்தீங்கன்னா நான் சோர்ஸ் காமிக்கிறேன். இந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்க, 2020-21 டிசெண்டிங் ஆர்டர் இருக்கு. அப்போ அதிகம் எது கேட்டாங்கன்னா ஜிஎஸ்டி தான், அது மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது பர்சனல் இன்கம் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க நம்ம TNPSC அபிஷியல் ஆன்சர் சொல்றாங்க. ஆனா கூகுள்ல நிறைய சோர்ஸ் எடுத்து பார்க்கும்போது அப்படி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, கார்பரேட் டாக்ஸ் அதுதான் வந்து ஆன்சரா வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரெண்டாவது வந்து கார்பரேட் டாக்ஸ் இருக்குது. ஆனா அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் வந்து சி தான் இருக்குது. 1 4 2 3 4 2 3 5 இதுதான் ஆன்சருக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அடுத்து எஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த HCF LCM அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிடையாது, சி கிடையாது, பி தான். P Y X, sorry P Y. Next how many times இந்த கொஸ்டின் சொல்லியிருந்தோம்ல, 10ல இருந்து 100 கழிக்கு, சாரி 100ல இருந்து 10 கழிப்பது எத்தனை டைம்னா 1 டைம். நெக்ஸ்ட் LCM பார்த்தாச்சு. இது அந்த சோர்ஸ். ஓகேவா? நம்ம அந்த கொஸ்டின்ஸ்க்கு நம்ம சோர்ஸ் பார்த்தோம்ல. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, அப்புறம் corporate tax, personal income tax, இந்த மாதிரி சோர்ஸ் வந்தது, அந்த அதோடைய சோர்ஸ். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்குரிய விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன வருது பார்க்கலாம். ஓகே, இது எல்லாமே. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஃபாரஸ்ட் கொஸ்டின். அந்த கொஸ்டினோட ஸ்கிரீன்ஷாட் இல்லை. அந்த ஃபாரஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து நிறைய பேர் வந்து இன்னமும் அது கன்ஃபியூஷன்ஸா இருக்குது. அதுலயே பாத்தீங்கன்னா அதோடைய ஃபேக்சுவல் டேட்டாவே முரண்பாடா இருக்குது. என்னன்னா இது வந்து நான் வந்து என்ன சொல்றது அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட, ஓகேவா, தமிழ்நாடு வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட அபிஷியல் சோர்ஸ். ஓகேவா, நான் காமிக்கிறேன் இந்த சோர்ஸ். இந்த சோர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி பாத்தீங்கன்னா மொத்த ஃபாரஸ்ட் கவர்ல எந்த டிஸ்ட்ரிக்ட் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா ஈரோடு தான் அதிகமா இருக்கு. பாருங்க, 2307 ஸ்கொயர் கிலோமீட்டர். ரெண்டாவது கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திண்டுக்கல், அடுத்து வேலூர், அடுத்து நீலகிரி, அடுத்துதான் தர்மபுரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் கவரை ஹையர், அதிகமான ஃபாரஸ்ட் கவரை கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது ஒரு சோர்ஸ். ஆனா ஆக்சுவலா 2017 சோர்ஸ். ஆனா நம்ம ஸ்கூல் புக்கு சோர்ஸ் தான் காமிக்கணுங்கிற பட்சத்துல ஸ்கூல் புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா தர்மபுரி தான் பரப்பளவுல அதிகமாகும் 3280. ஓகே, ரெண்டுமே முரண்பாடு. டோட்டல் நம்ம எப்படிதான் அது இருக்குன்னு தெரியல. கவர்மெண்ட் அபிஷியல் வெப்சைட் தான் அதுவும், அதுலயும் தப்பா ஒரு முரண்பாடா இருக்குது. இதுலயும் ஸ்கூல் புக்லயும் ஒரு முரண்பாடா இருக்குது. பாருங்க, தர்மபுரியில 3280 ஸ்கொயர் கிலோமீட்டரும், கோயம்புத்தூர் ரெண்டாவது இடம், அப்புறம் தான் ஈரோடு, மூணாவது நாலாவது தான் வேலூர். ஓகேங்களா? அந்த கொஸ்டின்ஸும் நமக்கு வந்து டவுட். வேலூர்ல 1857 சதுர கிலோமீட்டர் தான் காடுகள் இருக்குதாம். ஓகேங்களா? இது திருப்பி அந்த அடைமொழி. ஓகேங்களா? மொத்தமா ஒரு சில கொஸ்டின்ஸ் முரண்பாடு. இன்னமும் நம்ம நிறைய பார்க்க பார்க்க நிறைய பேச பேச பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? நான் கிளைம் பண்ணா சார், கிளைம் பண்ணா வந்து எல்லாருக்குமே மார்க் கொடுப்பாங்களா, அல்லது கரெக்டான ரெண்டு ஆப்ஷன்ஸ்க்கு மட்டும் மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா கிளைம் பண்ணா ஃபைனல் கீ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா விடுவாங்க. இது வந்து வெளியிட்டது டென்டேட்டிவ் கீ தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, தற்காலிக கீ தான். இதே மாதிரி 2019 நடந்த GROUP 4 எக்ஸாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அபிஷியலா நான் சொல்றேன், 2019 நடந்த GROUP 4 எக்ஸாம் 19 இயர் கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Yes, date of the examination 1/9 September மாசம் 1ஆம் தேதி 2019 நடந்ததுதான் GROUP 4 கடைசியாக 3 வருஷம் முன்னாடி நடந்தது. அந்த எக்ஸாம்ல டென்டேட்டிவ் கீ விட்டதுக்கு அப்புறம் ஃபைனல் கீ விட்டுருக்காங்க. ஃபைனல் கீழ நிறைய மாறுபாடு இல்லை, கொஞ்சம் அங்க பாருங்க 125 கொஸ்டின்ஸ்க்கு நீங்க எந்த ஆப்ஷன் போட்டாலும் கரெக்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா கொஸ்டின் ஏதாவது தப்பா இருக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்லலாம் அப்படி பார்த்தீங்கன்னா 6 கொஸ்டின்ஸ் எல்லாமே கரெக்டாக வர அளவுக்கு எந்த கொஸ்டின் தடவை இல்லை. மேபி இந்த சமுதாய நல்லிணக்கம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு ஏஆர்பி வரலாம். இங்க பாருங்க, ஒரு சில கொஸ்டின் இங்கேயும் ஒரு ஆள் இருக்குது, 171ல ஒரு ஆள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கீழே வரேன். இங்க பாருங்க, அடுத்து பாருங்க, இங்க ஏகப்பட்டது இருக்குது. இங்க ஒரு ஆள், எல்லா கொஸ்டின்ஸ் ஆன்சர் கரெக்ட். இங்கேயும் ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ்ல ARB ARD இருந்தது. 1 செகண்ட், 70 எஸ் பாருங்க, ARD பாருங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்கு. இந்த மாதிரி நமக்கு வரலாம். எந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வரலாம் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சமுதாய நல்லிணக்கம் அது வரலாம். மேபி என்ன சொல்லலாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கவர் அதுல வரலாம். ஓகேங்களா? அது மாதிரி tax, GST, personal income tax அதுல கிளைம் பண்ணணும், ப்ராப்பரா கிளைம் பண்ணணும். கிளைம் பண்றதுக்கு புக் சோர்ஸ் தான் கரெக்ட், அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ARD இங்கேயும் ஒரு ஆள் இருக்குது. இங்க இந்த 188, 155, 160 கிட்டத்தட்ட இந்த மொத்தமா கவுண்ட் 101. இந்த கவுண்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின்ஸ் கிட்டவாது இந்த இடத்துல மாறுபாடு வந்தது. அதே மாதிரி இந்த தடவையும் குரூப் 4ல நம்ம கிளைம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன key answer key, final answer key வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா எவாலுவேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த ப்ராசஸ் வந்து லேட் ஆக காரணம் ஒவ்வொரு தடவையும் TNPSC வைக்கிற தேர்வுகள்ல பிழை அதிகமா வருது. அதிகமாக சொல்ல முடியாது, ஒரு 5-6 கொஸ்டின்ஸ் எப்பவுமே பிழைகள் வரதான் செய்யுது. அப்போ அதை ரெக்டிஃபை பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் டென்டேட்டிவ் கீயே இவங்க எப்போ விட்டுருக்கணும், ஒரு 3 டேஸ்க்குள்ளையாவது விட்டுருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி கொஸ்டின் எடுத்து வச்சவங்களுக்கு ஆன்சர் தெரியாதா? ஆல்ரெடி ஆன்சர் எடுத்து வச்சுட்டு உடனே ஒரு 2 நாள்ல 3 நாள்ல விட முடியாதா? ஓகே, அது விடவே மாட்டேங்கிறாங்க. ஓகே, அது ஒரு குறை. இதுவே ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் டென்டேட்டிவ் விட்டு அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு 10 நாளுக்குள்ள கிளைம் பண்ணதுக்கு வெப்சைட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்குள்ள எல்லாருமே கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணி ஃபைனல் கீ விடணும். ஃபைனல் கீ வந்ததுக்கு அப்புறம் எவாலுவேட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க டென்டேட்டிவா ரிசல்ட் வந்து அக்டோபர் சொல்லியிருக்காங்க. அக்டோபர் என்ன கூட ஆகலாம், அக்டோபர் நவம்பர் கூட ரிசல்ட் இருக்கு, தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நிறைய TNPSC சிஸ்டமும் சரியில்லை, அதுதான் எங்க குறைபாடுதான் இருக்கு. எனிவே நமக்கு வந்து பாருங்க, ஆன்சர் கீ வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு மார்க் கம்மியாக தான் ஆகும். யாருக்குமே வந்து மார்க் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இல்லை. 1-2 வேணா இருந்தா அதிகபட்சம் எல்லாருக்குமே ஒரு 4-5 கொஸ்டின்ஸ் வந்து கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? அப்போ அந்த கம்மியாகும் போது எல்லாருக்குமே கம்மியாகும். ஏன்னா உங்களுக்கு மட்டும் கம்மியாக போகுது, எனக்கு மட்டும் கம்மியாக போகுது நான் சொல்றேன், எல்லாருக்குமே ஈவனா கம்மியாக தான் ஆக போகுது. அப்படிங்கிற பட்சத்துல கட் ஆஃப் மேலும் கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற கேட்கிறாங்க நிறைய பேர். அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா வேகன்சி இன்க்ரீஸ் ஆக அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது குரூப் 2 ரிசல்ட் தள்ளி போனதுக்கு ஒரு காரணமும் பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால தான் குரூப் 2 உடைய ரிசல்ட்டும் தள்ளி போகுது. ஏன்னா ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிடணும். அதே மாதிரி குரூப் 4 பார்த்தீங்கன்னா இன்னொரு 2-3 மாசம் இருக்கு ரிசல்ட் வரதுக்கு. அப்போ அதுக்குள்ளேயும் மேபி இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும்னா கட் ஆஃப் கம்மியாகும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா கீழையும் கட் ஆஃப் கம்மியாகுது, வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண கட் ஆஃப் கம்மியாகுது. நம்ம சொன்ன மாதிரி ஆஸ் யூஸ்வல் 165 அபோ அல்லது 160 பிளஸ் போட்டீங்கனாலே ஆன்சர் கீ வந்ததுக்கு அப்புறம் ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? ரொம்ப திங்க் பண்ண வேணாம், எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிருங்க. ஆன்சர் கீ வந்துடுச்சு, நிறைய அதே திங்க் பண்ணிட்டே இருக்க வேணாம். ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம் நோக்கி ஓடுங்க, அதுதான் நம்மளுடைய எய்ம். நமக்கு அது GROUP 4 போனாலும் GROUP 4 நீங்க நிக்க போறது கிடையாது. அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம போகணும். அப்ப என்ன செய்யணும், இப்பவே அதுக்குரிய ஆயுதத்தை நம்ம கையில எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்த வீடியோல நம்ம பார்த்தீங்கன்னா இந்த GROUP 4 ஏதாவது சோர்ஸ் கரெக்டான பட்சத்துல நம்ம அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.